ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலிப்புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற புத்தகம் புராதன மருந்தகத்தின் பணிச்சிறுவன். இது ஒரு உலக புகழ்பெற்ற செக்கோஸ்லோவேக்கியா நாவல். இந்த புத்தகத்தை எழுதினவங்க யார்லோ ஹஷக். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் ஆயிஷா.இரா. நடராசன் அவர்கள். ஆசிரியர் குறிப்பு: யார்ஸ்லோவ் ஹஷக் செக்கோஸ்லோவாக்கியா செக் குடியரசு என்றும் ஸ்லோவாக்கியா என்றும் இரண்டாக பிரிவதற்கு முன் செக் மொழியில் பரந்துபட்டு அறியப்பட்ட இடதுசாரி எழுத்தாளர்களில் யார்லோவ் ஹஷக் முதன்மையானவர். இவரது பல படைப்புகள் உலகில் இருபதற்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு ஏப்ரல் முப்பது அன்று பிராக் நகரில் யார்ஸ்லோவ் ஹஷக் பிறந்தார். பள்ளி நாட்களிலேயே எழுத்தாளராகி செக் மொழியின் உழைப்பாளர்களுக்கான கலகக்கார இதழான கும்யுனாவின் ஆசிரியர் குழுவில் இடம்பெற்றார். இவரது நல்ல படைவீரன் ஸ்வெஜிக் நான்கு பாகங்களாக எழுதப்பட்ட பிரம்மாண்ட நாவல். செக் மொழிக்கு வெளியே அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே படைப்பு என்னும் பெருமைக்கு உரியது. முதல் உலகப் போர் குறித்தான முக்கிய ஆவணமாக நல்ல படைவீரன் ஷெஜிக் நாவலை வரலாறு போற்றுகிறது. தான் பணிபுரிந்து வந்த ஆஸ்ட்ரோ ஹங்கேரியா படையின் தொன்னூற்று ஒன்றாவது ரெஜிமெண்ட் குறித்தும் பன்னிரண்டாவது பெட்டாலியனின் ரஷ்ய புரட்சி நோக்கிய நாற்பத்தி இரண்டு நாள் பயணத்தையும் அவர் அந்த நாவலில் விரிவாக அலசுகிறார். அவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் எழுதப்பட்ட தனது சொந்த அனுபவங்களை அடிப்படையாக கொண்ட சிறார் நாவல்தான் புராதன மருந்தகத்திலிருந்து ஃப்ரம் அன் ஓல்டு ஃபார்மசி எனும் தலைப்பில் வெளியிடப்பட்டது. மருந்து விற்பனை கடையின் எடுபிடி சிறுவனாக, குழந்தை பணியாளனாக பல துன்பங்களை அனுபவித்தார் ஹஷக். அதனால் தனது அனுபவங்களை அற்புத சாகசங்களாக்கி அவர் கும்யுனா இதழில் ஒரு தொடர் சித்திரமாக எழுதினார். புராதன மருந்தகத்தின் பணிச்சிறுவன் என்னும் தலைப்பில் தமிழில் இப்போது வெளிவரும் இந்த நூல் பற்றி செக் இலக்கிய இடதுசாரி எழுத்தாளர் ஜோசப் டொப்ரோவ்ஸ்கி நூற்றுக்கணக்கான சிறார்களை வாசிப்பை நோக்கி வசீகரித்த படைப்பு என்று புகழாரம் சூட்டுகிறார். மொழிபெயர்ப்பாளர் ஆயிஷா.இரா. நடராசன். இவர் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தமிழின் முன்னணி அறிவியல் வரலாற்றாளர். இயற்பியல், கல்வி மேலாண்மை மற்றும் உளவியல் ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்ற இவரது நூல்களில் உள்ள எளிமையும் அங்கதம் கலைந்த நகைப்புணர்வும் இவரை சுஜாதாவுக்கு அடுத்த முக்கிய அறிவியல் எழுத்தாளராக அறிய வைத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் எழுதப்பட்ட தனது சொந்த அனுபவங்களை அடிப்படையாக கொண்ட சிறுவர் நாவல் இது. மருந்து விற்பனை கடையின் எடுபிடி சிறுவனாக, குழந்தை பணியாளனாக பல துன்பங்களை அனுபவித்தவர் ஹஷக். அதனால் தனது அனுபவங்களை அற்புத சாகசங்களாக்கி அவர் கும்யுனா இதழில் ஒரு தொடர் சித்திரமாக எழுதினார். இந்த நூல் பற்றி செக் இடதுசாரி இலக்கிய எழுத்தாளர் ஜோசப் டொப்ரோவ்ஸ்கி நூற்றுக்கணக்கான சிறார்களை வாசிப்பை நோக்கி வசீகரித்த படைப்பு என்று புகழாரம் சூட்டுகிறார்.
கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலிப்புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற புத்தகம் புராதன மருந்தகத்தின் பணிச்சிறுவன். இது ஒரு உலக புகழ்பெற்ற செக்கோஸ்லோவேக்கியா நாவல். இந்த புத்தகத்தை எழுதினவங்க யார்லோ ஹஷக். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் ஆயிஷா.இரா. நடராசன் அவர்கள். ஆசிரியர் குறிப்பு: யார்ஸ்லோவ் ஹஷக் செக்கோஸ்லோவாக்கியா செக் குடியரசு என்றும் ஸ்லோவாக்கியா என்றும் இரண்டாக பிரிவதற்கு முன் செக் மொழியில் பரந்துபட்டு அறியப்பட்ட இடதுசாரி எழுத்தாளர்களில் யார்லோவ் ஹஷக் முதன்மையானவர். இவரது பல படைப்புகள் உலகில் இருபதற்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு ஏப்ரல் முப்பது அன்று பிராக் நகரில் யார்ஸ்லோவ் ஹஷக் பிறந்தார். பள்ளி நாட்களிலேயே எழுத்தாளராகி செக் மொழியின் உழைப்பாளர்களுக்கான கலகக்கார இதழான கும்யுனாவின் ஆசிரியர் குழுவில் இடம்பெற்றார். இவரது நல்ல படைவீரன் ஸ்வெஜிக் நான்கு பாகங்களாக எழுதப்பட்ட பிரம்மாண்ட நாவல். செக் மொழிக்கு வெளியே அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே படைப்பு என்னும் பெருமைக்கு உரியது. முதல் உலகப் போர் குறித்தான முக்கிய ஆவணமாக நல்ல படைவீரன் ஷெஜிக் நாவலை வரலாறு போற்றுகிறது. தான் பணிபுரிந்து வந்த ஆஸ்ட்ரோ ஹங்கேரியா படையின் தொன்னூற்று ஒன்றாவது ரெஜிமெண்ட் குறித்தும் பன்னிரண்டாவது பெட்டாலியனின் ரஷ்ய புரட்சி நோக்கிய நாற்பத்தி இரண்டு நாள் பயணத்தையும் அவர் அந்த நாவலில் விரிவாக அலசுகிறார். அவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் எழுதப்பட்ட தனது சொந்த அனுபவங்களை அடிப்படையாக கொண்ட சிறார் நாவல்தான் புராதன மருந்தகத்திலிருந்து ஃப்ரம் அன் ஓல்டு ஃபார்மசி எனும் தலைப்பில் வெளியிடப்பட்டது. மருந்து விற்பனை கடையின் எடுபிடி சிறுவனாக, குழந்தை பணியாளனாக பல துன்பங்களை அனுபவித்தார் ஹஷக். அதனால் தனது அனுபவங்களை அற்புத சாகசங்களாக்கி அவர் கும்யுனா இதழில் ஒரு தொடர் சித்திரமாக எழுதினார். புராதன மருந்தகத்தின் பணிச்சிறுவன் என்னும் தலைப்பில் தமிழில் இப்போது வெளிவரும் இந்த நூல் பற்றி செக் இலக்கிய இடதுசாரி எழுத்தாளர் ஜோசப் டொப்ராவ்ஸ்கி நூற்றுக்கணக்கான சிறார்களை வாசிப்பை நோக்கி வசீகரித்த படைப்பு என்று புகழாரம் சூட்டுகிறார். அத்தியாயம் மூன்று. திரு தாபன் மருந்தகத்தை சுற்றி காட்டுகிறார். அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் நான் திரு தாபன் சொன்னதை செய்தேன். அந்த பாதரசம் சொன்னதற்காக நீ அவசரமாக கண்ணாடி பாட்டில்களை துடைத்து முடித்துவிடக்கூடாது. அப்புறம் அந்த பாதரசம் வேறு வேலை வைக்கும். மெல்ல, நிதானம். ஒரு நாளைக்கு ஒரு வரிசை போதும். பாதரசம் கேட்காது. கேட்டால் லேபிளை ஆழமாக படிப்பதாக சொல்லிவிடு, தெரிந்ததா? ஆனால் திரு தாபன் என்னை முழுமையாக ஒரு நாளைக்கு நான்கு முறை பீர் வாங்க அனுப்பினார். உடனே வந்துவிடு பல முறை கூறுவார். ஆனால் திரு கொலோஷ்காவுக்கு வாங்க புறப்பட்டால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு காலம் தாழ்த்தி வர எனக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. இல்லையேல் அடுத்த வேலை வைக்கும் பாதரசம். அவர் தவிர அங்கே நாலைந்து பேர் வேலையில் இருந்தனர் என்பது எனக்கு ஆரம்பத்தில் தெரியாது. இப்போது வா, நான் நமது மருந்து சாலையை உனக்கு சுற்றி காட்டுகிறேன். திரு தாபன் தீர்மானத்திற்கு வந்தார். இதுதான் புது பையனா? செத்த மீன் வாடை குமட்ட வைத்த எதையோ பாட்டிலில் அடைத்தபடி மீசைக்கார வேலையாள் ஒருவர் கேட்டார். ஆமா, அவன் நம்ம பக்கம்தான். பாதரசத்தால ஒன்றும் பண்ண முடியாது, கவலைப்படாத. திரு தாபன் சொன்ன பதில் மூலம் நான் அவர்களது குழு உறுப்பினர் அந்தஸ்து பெற்றேன். திரு கொலோஷ்காவின் புராதன மருந்தகம் இன்று அங்கில்லை. ஆனால் அந்த நாட்களில் அது பழைய பெரிய வீடு ஒன்றில் நடத்தப்பட்டது. அந்த கருத்த கட்டிடத்தில் பல மூலிகை, காய்ந்த விதை, வேதிப்பொருட்கள் கெட்டு தரை முழுவதும் கொட்டி நுரை பொங்கி எங்கே பார்த்தாலும் நாற்றம் எடுப்பதாக இருந்தது. ஆரம்ப நாட்களில் என்னை அது கிறங்க அடித்தது மட்டுமல்ல, என் உடுப்பில் ஏறி நார அடித்து நெடியேறி நூறு அடி தள்ளி இருக்கும் ஒருவர் கூட மிக எளிதில் நான் ஒரு மருந்து கடை வேலையாள் என்பதை கண்டு கொள்ள முடியும் அளவுக்கு மக்கியது. ஆனாலும் அந்த பழங்கால பாழ் கட்டிடம் தனக்கென்று ஒரு புராதன ரசவாதியினது போல ஆர்வம் தூண்டும் கவர்ச்சியோடு இருந்தது. மத்திய கால வேதி சோதனைகளின் தகரத்தை கூட தங்கமாக்கும் சோதனை கூடம் மாதிரி அது இருந்தது. அவற்றை பற்றி படித்திருக்கிறேன். அவ்வாறான ஆர்வத்தை மேலும் தூண்டும் வகையில் இரண்டு பிரம்மாண்டமான திரவங்களை காய்ச்சி வடிக்க பயனாகும் கொள்கலம், வடிகலம், பலவிதமான மாய வேதி சரக்குகளை அரைத்து பொடியாக்க பெரிய குழிக்கல் இயந்திரம் என ஆங்காங்கே கருப்பாகி அழுக்காய் நாற்றத்தை கிளப்பியபடி பலவற்றை பார்க்க முடிந்தது. அந்த சேமிப்பு அறையிலிருந்து திரு தாபன் என்னை தள்ளுவண்டி வாயிலுக்கு அழைத்து சென்ற போது அங்கே அந்த குறுக்கு சந்தில் பல வகை அகண்டவாய் சாமான்கள், உருட்டு ஊசி, வாளி என வைத்து அருகில் அந்த தொழிலை செவ்வனே செய்து வந்த ஒரு பெண்மணி வியாபாரத்திற்காக உட்கார்ந்தது சாலையில் தெரிந்தது. இது யார் தெரியுமா? இதுதான் திருமதி கிரவுட்டேவா, பெட்டி தொட்டி செய்பவரின் மனைவி. திரு தாபன் அந்த அம்மாவை பார்த்து கையசைக்க அவரது முகம் மலர்ந்தது போல் இருந்தது. பாவம், பகல் முழுதும் பண்ட பாத்திரம் விற்று அந்த அம்மாவுக்கு கிடைக்கும் ஒன்றிரண்டு குரோசர்களை அவளது கணவன் வழியில் உள்ள பாரில் குடித்தே தீர்த்து விடுவான். பிறகு குரலை தாழ்த்தி, உன் வயசுக்கு புரியாது, ஆனா ரொம்ப சீக்கிரம் புரிஞ்சிரும். இந்த திருமதி கிரௌப்டோவா எதுவும் சொல்வது கிடையாது. ஏனெனில் அவனோடு பாவ வாழ்க்கையே வாழ்கிறார். பாவம், நம்ம மருந்தகத்திலிருந்து இரண்டு பேர் இவர்களுக்கு வலை வீசுகிறார்கள். சின்ன பையனி, யாராவது கடிதம் தந்தால் கொண்டு போய் கொடுக்காதே, என்னிடம் சொல்லிவிடு என்றார்.
ஏன் இவ்வளோ அவசரமாக நடக்கிறாய்? திரு தாபன் தொடர்ந்தார். அவசியமே இல்லை. யாராவது கடைக்கு வந்தால் பாதரசம் பார்த்து கொள்ளும். ஏற்கனவே பீர் வாங்க போன மதுபான கடை தெரியும் தானே? மாதத்தின் இருபது தேதிக்கு மேல் எனக்காக பீர் வாங்க போகும்போது உன்னிடம் பணம் சுத்தமாக இருக்காது. நீ கடன் சொல்லி வாங்குவாய். அந்த நேரத்தில் அந்த கடை கல்லாக்காரனிடம் நீ உஷாராக இருக்க வேண்டும். இரண்டு லிட்டர் தந்துவிட்டு மூன்று லிட்டர் என்று எழுதிவிடுவான். ஆனால் அவனது மனைவி நமக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் நம்ம கடைக்கு வருவார். பிராந்தியில் கலக்க ஆல்கஹால் வாங்க வரும்போது நம்மிடம் இருக்கும் நல்லதை ஊற்றி தர வேண்டும். தெரிந்ததா? எல்லாருக்கும் தரும் வெந்நீர் கலந்ததை தந்துவிடாதே. அவர் அதை ஜெர்ரி பிராந்தியில் கலந்து மெருகேற்றுகிறார். நான் சமயத்தில் பருகுகிறேன். ஆனால் அதோ தெரிகிறது பார். திரு தாபன் ஒரு அழுக்கடைந்த பக்கத்து ஜன்னலை காட்டினார். அதுதான் கூலிக்காரி திருமதி பாஸ்டர் கோவா வாழும் வீடு. நம்ம கடைக்கு காலையிலேயே வந்துருவாங்க. மருந்துக்காக வைத்திருக்கும் ஜீரக ஆல்கஹால் கும்மலை ஒரு கிளாஸ் வாங்கி குடிப்பாள். நன்றிக்காகவாது நாம் தர வேண்டும் என்று பாதரசம் சொல்கிறது. அந்த அம்மா இருப்பதே நமக்கு பாதுகாப்பு என்பது பாதரசத்தின் வார்த்தை. கடந்த ஒன்றிரண்டு நாட்களாக நீ வந்ததிலிருந்து அந்த அம்மா நம்ம கடை பக்கமே வரல. உடம்பு சரியில்லை. ஐயோ, திருமதி பாஸ்டர் கோடாவுக்கு ஒரு மகன் இருக்கிறான். இஞ்சி தலையன். பெயர் பிரான்சக். உன்ன மாதிரி சின்ன பையன்தான். எப்போதும் தெருச்சண்டைக்கு போகும் சரியான போக்கிரி. இதை சொன்னதும் எனக்கு பலவிதமாக அதிர்ச்சிகள் ஏற்பட்டன. ஆனால் திரு தாபன் தொடர்ந்தார். அந்த ஊர் பொறுக்கி என்ன செஞ்சாலும் யாரும் கேட்க முடியாது. நாம தைல எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கோம் சில்வர் கலன்ல அவன் ஓட்டைய போட்டுட்டான். அதை விசாரிச்சு ஒரு முறை ஓங்கி ஒரு அறை விட்டேன். அவ்வளவுதான். திருமதி பாஸ்டர் கோவா ஊரையே கூட்டிட்டாங்க. உடனடியா என்னை வேலை விட்டு அனுப்பிட பாதரசத்தை சொன்னாங்க. செம கூட்டம் தெரியுமா? ஒரு பாவமும் அறியாத அப்பாவி குழந்தைய கொலை செய்ய முயன்றான் என ஊரையே நம்ப வைத்தாங்க. அப்புறம் நாங்கள் அவளை பத்திரமாக கடைக்குள் உட்கார வைத்து கும்பல் சீரக ஆல்கஹால் இரண்டு கிளாஸ் கொடுத்து அந்த சாத்தான் பிரான்சக் பயலுக்கு இனிப்புகளும் வழங்கி பாதரசத்தின் தலைமையில் நிலைமையை சமாளிக்க வேண்டி இருந்தது. அந்த இஞ்சி தலைய இப்படி பல தொல்லைகள் தருமா. அவன்கிட்ட மட்டும் வாலாட்டிடாத. இவனுங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தும் வாத்தியார்களை உதைக்க வேணும். பள்ளிக்கூடத்தில் கட்டுப்பாடு போய்விட்டது. உண்மை உண்மை. நான் ஒரு ஞானி போல ஆமோதித்தேன். ஆனால் திரு தாபன் அதை காதில் வாங்கியதாகவே தெரியவில்லை. தோ இந்த பக்கம் பாரு. இறைச்சிக்காரர் திரு கான்வெக்கின் பன்றி இறைச்சி உணவகம் தவறாமல் என்னை ஒரு மடக்கு சாப்பிட அழைப்பார். அத்தோடு நம் போக்குவரத்து ஃபெர்டினாண்டிற்கும் கிடைக்கும் ருசியான விருந்து. நானும் ஃபெர்டினாண்டோ இதை செக் மொழியில் குயிட் பிராக்குவோ என்று அழைப்போம். நாங்கள் அவரை ஏமாற்ற மாட்டோம், நம்மையும் அவர் ஏமாற்ற மாட்டாரு. ஜெர்மன் பழமொழி படிச்சிருக்கியா? லபான் யூ லபான் லசான், அதாவது வாழு, வாழ விடு. அது இப்படித்தான். அவர் திரு காம்னக்கிற்கு கிராம்பு, ஏலக்காய், மசாலாக்கான மருந்து வாசனை திரவியங்கள் சாதாரண விலைக்கு தருவோம். ஆனால் மறக்காத, ஒரு கிலோ அவர் கேட்டா ஒன்றரை கிலோ அளக்கணும். ஒரு கிலோக்கு தான் பணம் வாங்கணும். திரு காம்னக் உனக்கும் வறுத்த இறைச்சி தருவார். பாதரசத்தின் கண்பட சாப்பிட்டு விடக்கூடாது, தெரிகிறதா? வா, இப்போது நாம் நமது கொடவுனுக்கு போகலாம். அப்பா வாரம் ஒரு முறை வாங்கி வரும் இறைச்சி பற்றிய பழைய முடிந்து போன ஞாபகங்களுடன் நான் திரு தாபனை பின்தொடர்ந்தேன். திரு தாபன் அந்த கதவை திறந்தபோது உள்ளே இருட்டாக இருந்தது. ஈயம், காரீயம், கரியமில வாயு, அமிலங்கள் இவற்றோடு பூஞ்சை காளான் கிடந்து கலந்து வாடை துளைத்தெடுத்தது. அதே சமயம் வீச் வீச்சென்று ஒரு சத்தம். நான் ஓடிவிடலாமா என்று யோசித்த போது ஒரு விளக்கை எரிய வைத்தார் திருதாபன். அது எலிகள் என்றார். உனக்கு முன்பிருந்த ஒரு பணி சிறுவனை எலி கடித்து விட்டது. பழைய கால கட்டிடங்களில் இருப்பதுதானே. ஆனால் அந்த முட்டாள் பாதரசம் இதுக்கு எலி பாஷண வில்லைகளை வைத்ததிலிருந்து அவை எக்கச்சக்கமாக பெருத்துட்டு. பூனைகளை வளர்த்து பயனில்லை. காரணம் திரு காவ்னக், அதான் அந்த கறிக்கடைக்காரரு, அவரு ஒரு குள்ள நரியும் கூட. எந்த பூனை கிடைச்சாலும் உரிச்சு கறியோட கலந்துடுவாரு. நம்ம பூனை நமக்கே விருந்தாகிடும். திருதாபன் தொடர்ந்தார். ஓ என்றேன் நான். படிகளில் ரொம்ப ஜாக்கிரதையா இரு. இங்கே உன்னை அழைத்து வந்தது ரெண்டு விஷயங்களை பற்றி சொல்றதுக்காக தான். நான் உடனடியாக காதுகளை தீர்த்திக் கொண்டேன். வடிநீர் எனப்படும் டிஸ்டில் வாட்டர் ட்ரம் இரண்டு மாதங்களுக்கு முன் நானும் ஃபெர்டினாண்டும் உருட்டி உடைத்து விட்டோம். அதிலிருந்து கிணற்று நீரையே எடுத்து ஊற்றி வருகிறேன். எல்லாம் நமது வேதி சாமான்களின் ஒரு வகை பால் வெண்மை அதனால் வந்துவிட்டது. அந்த ஆள் பாதரசத்திற்கு இது தெரியாது. வடிநீர் ஒரு லிட்டர் எடுத்து வான்னு அவர் சொல்லி அனுப்பினா, இந்த வாளியில நிரப்பிய கிணற்று நீரையே நீ ரொம்ப பத்திரமா எடுத்து வருவது போல கொண்டு போய் கொடுத்துவிடு என்றார் திருதாபன். எனக்கு லேசாக வயிற்றை கலக்கியது. அப்புறம் இன்னொரு விஷயம், இங்கே பாரு, உனக்கு நான் குறிப்பாக ஆலிவ் எண்ணெய் பற்றி காட்டவே இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். இதோ இந்த பெரிய ட்ரம், இதை படி. அதில் ஒரு லேபிள் இருந்தது. நான் பின்னாக்கு எண்ணெய் என்று படித்து என் பள்ளிக்கூட அறிவை நிரூபித்தேன். திருதாபன் தொடர்ந்தார். ஆமாம், இது பின்னாக்கு எண்ணெய். பாதரசம் உன்னை ஆலிவ் ஆயில் எடுத்துட்டு வர சொன்னா நீ இதிலிருந்து தான் எடுக்கணும். ஏனெனில் ஆலிவ் எண்ணெய் பெரிய பேரல் சென்ற வருடமே உடைந்து விட்டது. கொஞ்சம் பிடித்து வைத்திருந்தோம், அதுவும் காலியாகிவிட்டது. ஆனால் பின்னாக்கு எண்ணெய் ஆலிவ் எண்ணெய் மாதிரியே பசுமஞ்சள் நிறத்துல தான் இருக்கும். நாங்கள் மீதமிருந்த கடைசி லிட்டர் ஆலிவ் எண்ணெயை இதில் கொட்டிட்டோம். வாசனை கூட லேசாக அது மாதிரி தான் இருக்கும். கவலைப்படாத.
பாதரசத்திற்கெல்லாம் இது தெரியவே தெரியாது. அந்த ஆளுக்கு எலி என்றால் கொலை நடுக்கம். இந்த குடவுனுக்கு அவர் வரவே மாட்டார். ஆனால் ஒவ்வொரு முறை இங்கே வந்து போகும்போதும் எக்கச்சக்கமாக எலிகள் உள்ளன என பாதரசத்தை மிரட்ட மட்டும் மறந்து விடாத. வா, நம்ம போகலாம். நாங்கள் திரும்பி நடந்தோம். மீதம் ஒரே ஒரு விஷயம். அதோ அந்த வீதி விளக்கு கம்பம் அருகே கலர் கலரா ஒரு கடை தெரியுதா? அதுதான் இனிப்பு கடை. கோடை காலத்தில் அந்த கடை பையன் ஐஸ்கிரீமில் போட கச்சா உப்பு வாங்க நம்மிடம் வருவான். உப்பு கொடு, காசு வாங்கவே கூடாது. பிறகு உனக்கு ஐஸ்கிரீம் நன்றாக கிடைக்கும். மேல் கொடவுனுக்கு இன்னொரு நாள் போகலாம். இப்போது பாதரசம் செம கோவத்தில் இருக்கும். திரு தாபன் பேச்சை நிறுத்த நாங்கள் கடையில் இருந்தோம். என்ன திரு தாபன், சோம்பேறி போல சுற்றி வருகிறாயா? திரு கொலோஷ்காவா அலறினார். நான் நம்ம புது பையனுக்கு கொஞ்சம் தொழில் கற்றுக் கொடுத்தேன் சார். திரு தாபனின் பணிவு என்னை மேலும் கலக்கியது. திரு கொலோஷ்கா ஏதோ சொல்ல வாயெடுத்தார். அந்த கொடவுன் முழுக்க ஏராளமான எலிகள். நான் எனது முதல் குரலை பதிவு செய்தேன். அது நன்றாகவே வேலை செய்தது. திரு கொலோஷ்கா மௌனமானார். தொழிலை கற்றுக்கொள்வது என்பது இதுதான். அத்தியாயம் நான்கு. திரு ஃபெர்டினாண்டின் பூட்ஸ். திண்ணை என்று திரு கொலாஷ் அழைத்த பூட்டிய எங்கள் மருந்தகத்தின் மேல் வாசல் படியில் படுத்து உறங்குவது மிகவும் கடினமானதாக இருந்தது. தவிர ஐஸ்கிரீம் கடையில் என்னை போல எடுப்படையாக இருந்த போஷ்காவோடு இரவு நேரங்களில் சில இடங்களில் என்னால் சுற்ற முடிந்தாலும் பல இரவுகள் அவன் காணாமல் போய்க் கொண்டிருந்தான். அப்புறம் படுத்துக்கொண்டு கொஞ்சம் தனியாக இருந்ததால் உடனே அம்மாவின் ஞாபகம், அப்பாவின் உடல் உபாதைகள் ஞாபகம் வந்து மறுபடியும் குழந்தை மாதிரி நான் அழுதேன். ஹஷக் ஹஷக் அப்பா மாதிரியே கூப்பிட்டு பார்ப்பேன். அப்புறம் அம்மா மாதிரி ஹஷக் என் செல்ல மகனே. எனக்கு தரப்பட்டிருந்த தரை விரிப்பும் மேற்போர்வையும் பல ஓட்டைகள் கொண்டவை. அங்கே போன புதிதில் தூங்குவது அவ்வளவு சுலபமாக இல்லை. நான் முழுக்க அந்த மருந்தகத்திலும் திரு கொலோஷ்காவின் வீட்டில் திராவகம் என்று திரு தாபனும் மற்றவர்களும் பட்டப்பெயர் வைத்திருந்த திருமதி கொலோஷ்கா கொடுத்த கடுமையான வேலைகளாலும் உடல் வலி காரணமாகவே பெரும்பாலும் உறங்க முடிந்தது. அதிகாலை விடியும் போது என் புதிய நண்பன் போஷ்கா எழுப்பி விடுவான். மருந்தகத்தின் துண்டுச்சீட்டு முகவரி வில்லைகளை ஊருக்குள் சென்று வீதி வீதியாக அலைந்து வீடு வீடாய் விநியோகிக்க திரு கொலோஷ்கா என்னை அனுப்பிய அந்த மூன்று நாட்கள் மிகவும் கடுமையானவையாக இருந்தன. இரண்டாம் நாள் மதியம் பசி உயிரை இருட்டிக்கொண்டு தவிக்க வைப்பதாக இருந்தபோது வீதியோர குழாய்களின் குடிநீர் போதவில்லை. அப்போது போஷ்கா ஐஸ் விற்றபடி வந்தது நல்லதாய் போயிற்று. ஏறக்குறைய அவனும் அதே நிலையில்தான் இருந்தான். நாங்கள் சுபோக தெருமுனையில் நகர்மன்ற அலுவலகத்திற்கு அருகே இருந்த பழக்கடையை தேர்வு செய்தோம். சுமார் ஒரு மணி நேர நோட்டம். பதுங்கல் மற்றும் பலவிதமான முயற்சிகளுக்கு பிறகு ஆளுக்கு ஒரு கிவி பழத்தை மட்டுமே திருட முடிந்தது. ஆனால் அந்த நேரத்திற்கு பசியாற்றிட அது போதுமானதாக இருந்தது. ஆனால் அடுத்த அரை மணி நேரத்தில் எங்கள் மருந்தகத்தின் போக்குவரத்து என்று அழைக்கப்படும் திரு ஃபெர்டினாண்டோடு அந்த வழியே அவரது தள்ளுவண்டியில் எங்கள் சரக்குகளுடன் வந்தார். நானும் அவருமாக எங்கள் மருந்தகம் வந்தபோது மதியம் கடந்து விட்டிருந்தது. ஆனால் அவரோடு சேர்ந்து வண்டியை தள்ளுவது உற்சாகமான வேலை என்றாலும் வியர்வை வாங்கியது அது. திரு ஃபெர்டினாண்டிற்கு நாற்பது வயது இருக்கும். எப்போதும் எதையாவது பரிகசிப்பது போலவே முகத்தை வைத்து கொண்டிருப்பார். முன்மண்டை பெரியது, அறிவின் அடையாளம் என நான் நினைத்ததை திரு தாபன் ஊர்ஜிதம் செய்தார். சரியான தந்திர பிசாசு அவன். அவருக்கு கருணை மிகு சாம்பல் நிற விழிகள், பழுப்பு நிற முடிக்கற்றை, சற்றே கருத்த மீசை. ஆனால் அவரை பார்த்த மாத்திரத்தில் உங்களுக்கு அவரது உப்பிய சிவந்த மூக்கு கண்ணில் பட்டுவிடும். திரு ஃபெர்டினாண்டின் உடுப்புகள் பற்றி தனியே சொல்ல வேண்டும். அவர் அணிந்திருந்தது ஒரு சிவப்பு முழுக்கை சட்டை. ஆனால் அது கிரீஸ், ஆயில், பலவிதமான அமில கார வேதிப்பொருட்களால் அப்பப்பட்டு நிறம் தெரியாமல் பல வர்ண பெயிண்ட் டப்பாக்களில் கொட்டியது மாதிரி தென்பட்டது. ரப்பர் கூழ், பெட்ரோல், இன்ன பிற வாடைகளோடு கால்சராய் பழுப்பு வர்ணம் கொண்டதாக இருந்தது. கைக்குட்டையும் அவர் வைத்திருந்தார். அது டர்பன்டைன் வாடை அடிக்கும். பெரும்பாலும் கடையின் முன் வாயிலுக்கு அவர் போகவே மாட்டார். கடைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் தன்மேல் அடிக்கும் துர்வாடை விரட்டிவிடக்கூடாது என்றுதான் அப்படி. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மிகவும் வினோதமானது. திரு ஃபெர்டினாண்ட் எப்போதும் பூச்சி பளபளத்த பூட்ஸ் காலில் அணிந்திருந்தார். அதில் மட்டும் அழுக்குப்பட அவர் அனுமதிக்கவே மாட்டார். எந்த வேலையை முடித்தாலும் முடித்தவுடன் உடனடியாக தன் கைக்குட்டையை எடுத்து பூட்ஸை துடைப்பார். ஸ்டோர் ரூமில் அவருக்கென்று ஒரு இடம் வைத்திருந்தார். மணிக்கணக்கில் கண்ணாடி மாதிரி பூட்ஸ் பளபளக்கும் வரை பாலிஷ் போடுவார். திரு கொலோஷ்கா அவர் நேரம் வீணடிப்பதாக குற்றம் சாட்டினார். அது குறித்து அவர் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. ஒவ்வொரு முறை எந்த வேலை முடித்துவிட்டாலும் அவர் பாலிஷ் பளபளக்கும் வேலை தொடரவே செய்தது. அன்றும் அப்படியே நடந்தது. ஆனால் எதற்காகவோ அந்த ஸ்டோர் ரூமிற்கு நான் சென்றபோது அவர் அருகே அழைத்தார். இதோ பாரு, இதான் பூட்ஸ் பாலிஷ் இருக்கும் இடம். அவர் பேசினார். நான் அவர் காட்டிய அந்த பெரிய டப்பாவை பார்த்தேன். அதன் பக்கங்களில் மட்டும் ஆங்காங்கே கருப்பு மை போல் ஒட்டியிருந்தது. யாராவது விற்பனைக்கு கேட்டா எதுவும் கிடையாது. எனக்கு பகீர்னுச்சு. எப்போதோ தீர்ந்துடுச்சு தெரிஞ்சுதா என்றார். நம்ம ஆர்டர் பண்ணலாமே என்றேன் நான். இப்போதுதான் நாலு மாதம் முன்னாடி வாங்கினது, நீ வெளியே சொல்லவே கூடாது. அப்புறம் பாதரசம் நான் பூட்ஸுக்கு பாலிஷ் போடுவதை தடுத்து பெரிய பிரச்சனை பண்ணும். திரு ஃபெர்டினாண்டுக்கு வியர்த்தது. பிறகு என் அருகில் வந்து நெடியின் உச்சத்தில் உன் வாயில் எச்சில் இருக்கிறதா என்றார்.
எச்சிலா? ஓ, எனக்கு உற்சாகம் பொங்கியது. சரி துப்பு, தோ இங்கே என்று அவர் காட்டிய பாலிஷ் டப்பா இடத்தில் துப்பினேன். உமிழ்நீர் இருக்கா இல்லையா? இன்னும் துப்பு. அவரது உத்தரவால் வாயில் வரவழைத்து அதிகம் துப்பினேன். அதில் ஏற்கனவே கிடந்த கம்பியை வைத்து தேய்த்து குழைத்து பாலிஷ் எடுத்து தனது பூட்ஸில் அப்பிக்கொண்டு திரு ஃபெர்டினாண்ட் பிறகு பிரஷ் போட ஆரம்பித்தார். இப்போது புரியுதா? பாலிஷ் டப்பாவிலிருந்து பாலிஷ் எடுக்க எச்சில தான் பயன்படுத்தணும். இன்னும் பல மாதங்களுக்கு கவலை இல்லை. இரண்டு மாதங்களில் பாதரசத்தின் லிஸ்டில் சேர்த்து விடுவேன் என்றபடியே வேகமாக பிரஷ் போட்டார். ஏன் தண்ணி ஊற்றக்கூடாதா? நான் ரகசியமாக கேட்டார். பாலிஷ் ஏறாது, பளபளக்காது, கண்டுபிடிச்சிருவாங்க. எல்லோரும் மாட்ட வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் துப்பி விடு. எனக்கு நாக்கு வறண்டு விட்டது. நான் மேலும் ரெண்டு மூன்று முறை துப்ப வேண்டியிருந்தது. நான் சொல்வதை கவனமாக கேளு. திரு ஃபெர்டினாண்ட் தொடர்ந்தார். நாம் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். ஏழைகளும் உழைப்பாளிகளுக்கும் வாய்க்கப்பட்டது அதுதான். இந்த முதலாளிகளை பார், ஏழைகளை வேலையாட்களை ஒன்று சேர விடாமல் பார்த்து கொள்வார்கள். நாம் இதற்கெல்லாம் எதிராக முடிவு கட்ட வேண்டும். உனக்கு மிச்சைல் எங்குள்ளது தெரியுமா? ஆம், தெரியும். அங்கிருந்துதான் நான் வருகிறேன். அங்கே என் எதிர் வீட்டில் வசிக்கிறான். அவன மாதிரி போக்கிரிகளை பார்க்கவே முடியாது. என் போலவே அவனும் சரக்கு ஏற்றி வரும் போக்குவரத்து வேலைதான் பார்க்கிறான். ஆனால் தனது முட்டாள் முதலாளிக்கு வால் பிடிப்பான். எல்லாரையும் காட்டி கொடுப்பான். அவனை விட நான்கு கில்டர் பணம் நான் அதிகம் சம்பாதிக்கிறேன் என்பதால் என் மீது பொறாமைப்பட்டு அதிக பணத்திற்காக தனது வேலையிடத்தில் இப்படி நல்லவன் போல அவன் முதலாளியிடம் நாடகமாடி ஏய்க்கிறான். அவன் பற்களை கடிப்பது எனக்கு தெரிந்தது. இதோ பார், உனக்கு சரியா இந்த பாதரசம் சம்பளம் தருவது கிடையாது, உணவு தருவது கிடையாது. ஏமாற்றி நம் உழைப்பு முழுவதையும் இவர்கள் சுரண்டுகிறார்கள், தெரிகிறதா? இந்த முழு கட்டிடத்திலும் எந்த வேலையுமே செய்யாத ஒரே ஆள் யார்? அந்த பாதரசம் தானே. ஆனா அவருக்கு நாம எல்லாரும் அடிமை, தெரிஞ்சுதா? எனக்கு வியர்க்க தொடங்கியது. லேசாக தலை சுற்றியது. உண்மைதான், திரு கொலோஷ்கா எந்த ஒரு வேலையுமே செய்து நான் பார்த்ததே இல்லை. நாம் நாம் இதை யாரிடம் கேட்பது? எனக்கு எதுவுமே விளங்கவில்லை. மிச்சை, அஷத், கரீப்கார் எல்லா ஊர்களுக்கும் போய் வருகிறவன் நான். நான் மட்டும்தான். விரைவில் நம்மை மாதிரி ஏழைகள் கூலிக்காரர்கள் சேர்ந்து வீதிக்கு வருவோம். ஆங்காங்கே ரகசியமாக கூட்டங்கள் நடக்கின்றன. எல்லா ஊரும் சேர்ந்து எது செய்தாலும் அவர்கள் பதில் சொல்லிதானே ஆக வேண்டும். எனக்கு புரிவது போலவும் புரியாதது போலவும் ஒரே சமயத்தில் இருந்தது. திரு ஃபெர்டினாண்ட் அந்த நொடியில் பார்ப்பதற்கு என் அப்பா மாதிரியே தெரிந்தார். எல்லாவற்றிற்கும் முடிவு கட்டுவோம் என்றார் அவர். நீ அதற்கு உன்னால் ஆனதை செய்ய வேண்டும், புரிகிறதா? அவரது பூட்ஸ் பளபளப்பு ஏறியது போலவே என் பெரிய பூட்ஸுகளும் நான் அன்று முதல் மெருகேற்றத் தொடங்கினேன். இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.